Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு நடந்த அநீதிகளுக்கு பதில் தர நான் வந்துள்ளேன் தங்கமே. நீண்ட நேரமாக உன்னிடம் நான் ஒன்று கூற காத்து கொண்டிருக்கிறேன். என்னை உன் அப்பாவாக நினைத்தால் கேள், நிச்சயமாக உன் வேண்டுதல் பலித்துவிடும். தங்கமே, இப்போது ஏமாற்றப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு துரோகம் இழைக்கப்பட்டு இப்போது வருத்தப்பட்டு கொண்டு உட்கார்ந்திருக்கிறாய். உனக்கு நடந்த அநீதிகளுக்கெல்லாம் பதில் தர வேண்டும் என்றுதான் நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்று முக்கியமான ஒன்றை கூற நான் வந்து கொண்டிருக்கிறேன், காத்து கொண்டிருக்கிறேன். செல்வமே, எனக்கு தீங்கு இழைத்தவர்களுக்கு என்ன தண்டனை சாயப்பா என்று என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இப்போதெல்லாம் நீ அதிகம் புலம்ப ஆரம்பித்து விட்டாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு எந்த அளவிற்கு உன் மீது நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவிற்குத்தான் உனக்கு கிடைக்கின்ற பலனும் இருக்கும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. செய்த புண்ணிய பாவத்திற்கு ஏற்ப கர்மாவை அனுபவிக்கிறாய். உன் பாவ கணக்கையும் கர்ம வினைகளையும் விரைந்து தீர்க்கவே உன்னை விட அதிக அளவு நான் போராடி கொண்டிருக்கிறேன். இந்த சூழ்நிலையில் என் பிள்ளையான உன்னுடைய ஒத்துழைப்பு அதிகம் தேவை. எதுவும் செய்ய தேவையில்லை, உன் மனதை மட்டும் அமைதியாக வச்சுக்கோ என்றுதான் சொல்கிறேன். செல்வமே, உன்னுடைய சந்தேகம் ஒன்றுதான் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களுக்கு காரணம். உன்னுடைய வாழ்க்கை உனக்காக உன்னிடமே வந்து சேரப்போகிறதே. உன்னுடைய வழிகளுக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. கவலைப்படாதே. எதிர்பார்ப்புகளோடு உன் வேண்டுதலை வைத்து நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக உன் கையில் எதிர்பார்ப்போடு காத்திருந்தது கிடைக்கப் போகிறது. செல்வமே, நீ சாதுவாக இருக்கிறதை விட சூழ்நிலைக்கு ஏதுவாக செயல்பட்டால் உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உனக்கு சாதனை படைக்கிறதுக்கும் சாலச் சிறந்ததாக இருக்கும். நீ பட்ட துன்பத்தை காட்டிலும் அதனால் உனக்கு கிடைச்ச அனுபவம் தானே பெருசு. அதை ஒருபோதும் உன் வாழ்க்கையிலே நீ மறக்க முடியுமா? உன்னுடைய கண்ணீர் துளி ஒவ்வொன்றும் விலை மதிக்க முடியாதது. பொய்யான உறவுகளுக்காக, வீணான விஷயத்திற்காக, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கண்ணீர் துளியை வீணாக்க கூடாது. ஆழமான அழுத்தமான உன் கண்ணீர் என் பாதங்களையே நனைத்து விட்டது. நல்லா வாழ்ந்தவங்க கெட்டு போனதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரமும் இல்லை. எது வரைக்கும் போகுதோ போகட்டும், எனக்கு என் சாயப்பா துணையாக இருப்பார், எனக்கான நல்லதை நிச்சயமாக நடத்தி கொடுப்பார்னு நீ நம்பிக்கையோடு இரு. ஒருபோதும் மனம் தளரக்கூடாது. எல்லாமே ஒரு முடிவுக்கு வரத்தான் போகுது. நீ கடந்து வந்த பாதையை கஷ்டமான பாதையாகவே யோசிச்சு யோசிச்சு உன் மனதையும் உடம்பையும் கெடுத்துக்கிடாதே. உன் கைகள் ஓங்கி இருந்த சமயத்துல உன்னை நல்லா பயன்படுத்திக்கிட்டு, ஓங்கிய உன் கைகள் இறங்கியதும் உன்னை உதாசீனப்படுத்தி ஒதுக்கி தள்ளியவர்களை பற்றி நீ யோசிக்கவே வேண்டாம். இது காலத்தின் கட்டாயம்.
அவர்கள் வேலையில் இல்லாத போது உன்னை அண்ட பிடித்து கொண்டார்கள். அண்ட பிடித்து கொண்டு உன் உதவியை மட்டும் நாடி உன்னை உறிஞ்சி விட்டார்கள். இப்போது அவர்கள் கைமீறி உயர்ந்த நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய மனமோ கீழே குறுகிய நிலையில் உள்ளது. அப்போது அந்த ஐநூறு ரூபாய் கூட இல்லாமல் உன்னிடம் வாங்கி பையில் வைத்துக்கொண்டு உன்னிடம் தஞ்சம் என்று இருந்து உன் அன்புக்காக ஏங்கி உன்னுடைய பிடியில் இருந்து, உன்னுடைய பிடியில் என்று இருந்து என்பதை சொல்வதை விட உன் பணம்தான் பெரிது, தேவைக்காக இருந்துவிட்டு இப்போது ஏதோ ஒரு நிலையை அடைந்து விட்டார்களோ இல்லை உயர்ந்த நிலையை அடைந்து விட்டார்களோ கீழ்நிலையை மறந்து உன்னை ஒதுக்கி தள்ளி விட்டார்கள். தள்ளிவிட்டு போகட்டுமே. வாழ்க்கை என்பது சக்கரம், ராட்டினம் போலத்தான். மேலே இருக்கும்போது சிரித்துக் கொள்வார்கள், கீழே வரும்போது பயத்தில் நடுங்குவார்கள். வருவார்கள், கீழே வராமல் இருக்க முடியாது. எப்போதும் உயரத்திலேயே இருந்துவிட முடியுமா? யாரென்றாலும் உயரத்தில் நல்லவர்கள் கூட உயரத்தில் இருந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் உயரத்தில் நின்று கொண்டு தாம் தூம் என்று குதிப்பவர்களுக்கு கீழே இரக்கம் காட்டத்தான் செய்யும். இரக்கத்தில் வரும்போது இரக்கம் காட்டுபவர்கள் யாரும் இல்லாமல் திண்டாடுவார்கள், திணறுவார்கள், அழுது குமிப்பார்கள், நோய் நொடியால் சிக்கிக் கொள்வார்கள். சொல்ல வார்த்தை இல்லை. பயப்படாதே தங்கமே, நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ ஓங்கியிருந்த சமயத்தில் உன்னை நல்லா பயன்படுத்தி கொண்டு ஓங்கிய உன் கைகள் இறங்கியதும் உன்னை உதாசீனப்படுத்தி ஒதுக்கி தள்ளியவர்களை பற்றி நீ யோசிக்கவே வேண்டாம். இது காலத்தின் கட்டாயம். எல்லோர் மீதும் அன்பாக இருப்பதே சில சமயங்களை சோதனையாக வந்துடுது. யாராவது ஒருவர் கொஞ்சம் அன்பாக பேசினாலே அவர்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்க நினைக்கிற உன் மனசுதான் அது பின்னாளில் உன்னை கஷ்டப்படுத்துகிறதை இப்போ நீ புரிஞ்சுகிட்டே இல்லையா? இனி எதை நினைச்சும் கவலைப்படாதே, தைரியமாக இரு. எல்லாத்தையும் இழந்தாலும் சரி, மீண்டும் அதை உனக்கு மீட்டு தர்றதுக்கு உன் அப்பா நான் இருக்கிறேன். இப்போதிருக்கும் உன்னுடைய சூழ்நிலை தரும் தெரியும் எனக்கு. நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. உன் பிரார்த்தனைகளை கேட்ட நான் அதற்கான நேரம் காலத்தை இப்போது உன்னை நோக்கி அனுப்பி வைக்கப் போகிறேன். உனக்கான பாக்கியமான காலம் நெருங்கிவிட்டது. இரவுக்கு பின்னால் எப்படி பகல் வருதோ, குளிருக்கு பின்னாடி எப்படி வெயில் வருதோ, அதே போல் உன் துன்பத்திற்கு பின்னால் இன்ப காலமும் வரப்போவது என்பது உறுதி.
பொறுத்திருந்து பார். இனி வரும் நாள் முதலே உனக்கானதாக இருக்கப் போகிறது. உனக்கானது நல்லது என் ஆசீர்வாதத்தோடு சீக்கிரமாகவே நடக்கப் போகிறது. உனக்குள் உன் அப்பா இருப்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய். உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அனுபவிக்க மகிழ்வோடு காத்திரு. கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவது. அந்த பிடியில் இருந்து யாரும் தப்ப முடியாது. ஒரு சில நேரம் இதை தெரிந்தும் உணராமல் இருக்கிறாய். மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடிப்போய் ஆறுதல் சொல்கிறாயே. இப்போது உனக்கு கஷ்டம் என்ற நிலை வந்ததும் ஏதோதோ நினைத்து கொண்டு வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கிறாய். பிறந்தது முதல் தொல்லைகளுடனும் கஷ்டங்களுடனும் வாழ்கின்றனே, என்னை மீட்க யாரும் இல்லையே என்று புலம்புகிறது உன்மனம். எப்போது நீ இந்த பதிவு உன் கண்ணில் பட்டதோ அப்போதே நீ விடுதலையின் பிடியில் காலை வைத்து விட்டாய் என்பதை நம்பு. இதுவரை இப்படி எதுவும் கண்களில் படவில்லையே, இப்போது இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறதே. ஏதோ ஒரு நம்பிக்கையுடன் தானே இந்த செய்தியை நீ கேட்க ஆரம்பித்தாய். ஏதோ ஒரு நேர்மறை எண்ணங்கள் தானே இந்த செய்தியை நீ பார்க்க தூண்டியது. உனக்கான இந்த நல்ல நேரம் தானே எனது இந்த சத்திய வாக்கு உன்னிடம் வந்து சேர்ந்தது. எனவே புரிஞ்சுக்கோ, உன்னை நோக்கி நேர்மறை அலைகள் வந்து விட்டது. நல்ல நேரம் உன் வாழ்வில் துவங்கி விட்டது. என் அருகே நீ இருப்பதை இனி மெல்ல மெல்ல உணர்வாய். கவலைப்படாதே, கவலைப்படாதே தங்கமே. விரைவில் அனைத்து இன்பங்களும் பெறப்போகிறாய். உன் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டு விட்டது. அது நிறைவேறியே தீரும். என் கண்கள் எப்போதும் உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறது. உன் மகிழ்ச்சியான முகத்தை பார்க்கவே நான் ஆவலோடு இருக்கிறேன். அந்த மகிழ்ச்சியை உன்னிடம் சேர்க்கவே நான் பாடுபட்டு கொண்டு இருக்கிறேன். அதனால் தான் கூறுகிறேன், எதற்காகவும் எப்போதும் கலங்கி நிற்கக்கூடாது. உன் கலங்கிய முகம் காண என் கண்களுக்கு விருப்பம் இல்லை. துன்பங்களை சந்தித்த வேளையில் எல்லாம் தைரியமாக எதிர்கொண்டு என் சாயப்பா இருக்கிறார் என்று உறுதியாக போராடினாய் தானே. ஆனால் இப்போது நீ இன்பங்களை சந்திக்க வேண்டிய வேலை, அது தெரியாமல் கலங்கி கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். உன் கஷ்ட காலம் இதோ முடிவுக்கு வரப்போகிறது. அதற்கு பலனாக இன்பங்கள் வாரி வாரி வழங்கப் போகிறேன். அனுபவிக்க தயாராக இரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.